திருக்குர்ஆனிலே நபிமார்களுக்கும் முஃமின்களுக்கும் அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிற பொழுது குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், ஹலாலான ரிஸ்கை தேடி சாப்பிடுங்கள். குலூ மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா, ஹலாலானதாக உங்களுடைய சம்பாத்தியத்தை தேடிக்கொள்ளுங்கள். ஹலாலான சம்பாத்தியம் ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் வணக்க வழிபாடுகளுக்கு காரணமாக இருக்கும். அல்லாஹ் திருக்குர்ஆனில் இந்த வசனத்தை இறக்கிய பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சபையில் இந்த வசனம் ஓதி காட்டப்படுகிறது. யா அய்யுஹன்னாஸ் குலூ மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தய்யிபா, மக்களே ஹலால சாப்பிடுங்கிற அந்த வசனம் இறங்கிய பொழுது, இந்த வசனம் ஓதி காட்டப்பட்ட பொழுது சபையில் இருந்து எழுந்த ஒரு நபித்தோழர் ஹஸரத் சஅத் ரலியல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் சொன்னார்கள், உதுல்லாஹ ஐ யஜஅலனி முஸ்தஜாபத் தஅவா. யா ரசூலல்லாஹ், நான் எப்ப துஆ கேட்டாலும் என்னுடைய துஆ கபூலாகணும், அப்படிப்பட்ட உள்ளவர்கள் அல்லாஹ் தஆலா என்னை ஆக்கணும், நீங்க துஆ செய்யுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒவ்வொரு சஹாபியும் வெவ்வேறு விதமாக துஆ கேட்க சொல்லியிருக்கிறாங்க. ரசூலுடைய துஆங்கிறது பாக்கியமானது இல்லையா? சில பேர்கள் நல்ல மக்களுக்காக துஆ செய்ய சொல்லியிருக்கிறாங்க, நல்ல முடிவுக்காக துஆ செய்ய சொல்லியிருக்கிறாங்க, மறுமை வாழ்க்கைக்காக ரசூலுல்லாஹ்ட்ட வந்து துஆ செய்ய சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்ட துஆ, யா ரசூலல்லாஹ், நான் எப்ப துஆ கேட்டாலும் என் துஆ கபூல் ஆகணும். நிறைய நேரங்கள்ல நம்ம அழுது துஆ கேட்கிறோம், ஆனா துஆ கபூல் ஆகிறது இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்திப் மத்அமக், அத்திப் மத்அமக், உங்க சம்பாத்தியத்தையும் நீங்க சாப்பிடுகிற உணவையும் ஹலால் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க, தகுன் முஸ்தஜாபா, உங்க துவாவுக்கு அல்லாஹ்ட்ட பெரிய வலிமை இருக்கும். ஏன்னா ஒரு மோமின் விழுந்து விழுந்து இபாதத்து செய்யும் போது, ஒரு இளைஞர் விழுந்து விழுந்து இபாதத்து செய்யும் போது இப்படி சொல்லுவானா, உள்ளூர் ஐன மத்தாமுஹு, அவன் சம்பாத்தியம் எப்படி இருக்கு பாருன்னு சொல்லுவான். நம்ம இபாதத்து செய்யும் போது நம்ம அஞ்சு நேரம் வக்துல சரியா இருக்கிறோம், தஹஜ்ஜத் தொழுகிறோம், சதக்கா கொடுக்குறோம், சக்காத்து கொடுக்குறோம், ஹஜ் உம்ரா, இதெல்லாம் இபாதத். நம்மளுடைய இபாதத்துகளை பார்த்து அவன் பொறாமப்படும் போது அவன் இப்படி சொல்ற வார்த்தை என்னன்னா, உள்ளூர் ஐன மத்தாமு, அவன் சம்பாத்தியம் எப்படி இருக்கு பாரு அப்படின்னு பார்க்க சொல்றான். சம்பாத்தியம் அவ்வளவு விசேஷமா இல்லை, சுத்தம் இல்லை, அதுல அதுல கவனப்படுத்தலை, அவனை விட்டுரு, அவன் எவ்வளவு நாள் தாவு, அவனை விட்டுருங்க அப்படிமானா, அவன் அவனை போய் கெடுக்காதீங்கம்பான். அவன் எவ்வளவு இபாதத்து செய்யறாங்க செய்யட்டும், எத்தனை ஹஜ்ஜு வேணாலும் செஞ்சு கேட்டும், எத்தனை உம்ரானாலும் செய்யட்டும். ஏன்னா ஒரு காலத்திலையும் அல்லாஹ் தஆலா ஹராமான சம்பாத்தியத்தின் மூலமாக கிடைக்கிற பொருளை வச்சு என்ன இபாதத்தை செஞ்சாலும் ஒரு நஜீஸை சுத்தப்படுத்தணும்னா நஜீஸை வச்சு சுத்தப்படுத்த முடியும். ஒரு நஜீஸை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன செய்ய முடியாது. சரி, சம்பாதிச்சதான் சம்பாதிச்சுட்டோம், சரி ஹஜ்ஜில போட்டா சரியாயிடும், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா சரியாயிடும், உம்ராவுக்கு போயிட்டு வந்தா சரியாயிடும், ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சதக்காவை கொடுத்தா ஒரு நாலு ஏழை குமர்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு வச்சா சரியாயிடும் அப்படிங்கிற சிந்தனையில இருக்கிறவங்க தெளிவா விளங்க வேண்டிய வார்த்தை இது. ஏன்னா ஒரு நஜீஸை வச்சு அல்லாஹ் ஒரு காலத்திலையும் நஜீஸ் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நஜீஸ் சுத்தப்படுத்த முடியாது. வட்டி வாங்கிட்டாரு, வட்டியில உள்ள காசு தான், அல்லது ஹராமான ஒரு தான், ஒருத்தர் ஏமாத்தின காசு தான், அநியாயத்துல வந்த காசு தான், போய் சொல்லி சம்பாதித்த காசு தான். சரி, ஏதாவது நன்மையை செஞ்சு சரி பண்ணிக்கலாம், ஒரு பள்ளிவாசலுக்கு கட்டுமானத்துக்கு கொடுத்துடலாம், மதரசாவுக்கு கொடுத்துடலாம், இது சரியாயிடுமா? செஞ்ச இந்த அமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, ஒருவன் தன்னுடைய ஹராமின் மூலமான சம்பாத்தியத்துல வீட்டை கட்டினா, இடத்தை வாங்கி போட்டான், தோட்டத்தை வாங்கி போட்டான், கால்நடைகளை வாங்கி போட்டான், அவனுக்கு பின்னால் அதை சொத்தா விட்டுட்டு போனா அந்த சொத்து இருக்கிற வரைக்கும் அவன் கபருக்கும் அவன் மறுமைக்கும் அவனுக்கு அது நரகம். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொத்து துனியால இருக்கிற வரைக்கும் அது அவனுக்கான வேதனைங்கிறாங்க. சம்பாதிச்சுட்டு போயிடலாம், ஹராமா வருதா ஹலாலா வருதா அதை பத்தி எல்லாம் பார்க்காம சம்பாதிச்சுட்டு போயிடலாம், சேர்த்து வச்சுட்டு போயிடலாம். ஆனால் ஒண்ணு அது துன்யால துன்யால முதல்ல அந்த காசினுடைய விபரீதங்கள். ஏன்னா ஹராமுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு, அது அதனுடைய வேலையை காட்டதான் செய்யும். எவ்வளவுதான் நம்ம சம்பாதிச்சாலும் சரி, என்னதான் செய்துக்கிட்டாலும் சரி, வெளிப்படையில பார்க்கும்போது நாம சொல்லலாம் நம்ம ஹராமா தான் சம்பாதிக்கிறான், நல்லதானே இருக்கிறான், சொகுசா தானே இருக்கிறான்னு சொல்லலாம். ஆனா இது அல்லாஹ்வுடைய நீதிக்கு மாற்றம். ஒரு காலத்திலையும் அல்லாஹ் அப்படி வைக்க மாட்டான். அவன் பொருளை பொருளுடைய வளர்ச்சிங்கிறது பரக்கத்தினுடைய வளர்ச்சி இருக்காது. அல்லாஹ் அதை எடுப்பான், பரக்கத்தை எடுப்பான். அவனுக்கு என்ன மனசுல பிரச்சனை, அவனுக்கு என்ன பிரச்சனையினால இருக்கும், என்ன நோயினால இருக்கும். ஒரு ஆரோக்கியத்திற்காக, ஒரு ஆரோக்கியத்தை வாங்குறதுக்காக, ஒரு உறுப்பினுடைய ஆரோக்கியத்தை வாங்குறதுக்காக, அல்லது ஒரு நோய்க்காக பணங்காசுகள் செலவழிஞ்சு போறதுங்கிறது இன்னைக்கு சாதாரண விஷயம்தான். அதனால நாம என்ன யோசிக்கணும் பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட அந்த சஹாபி கேட்ட வார்த்தையை தான் ரொம்ப கவனிக்கணும். எத்தனையோ பேர்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் என் துவா கபூல் ஆகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, நீ உணவை நீ கவனமா பார்த்துக்கோ, உன் உணவை கவனமா பார்த்துக்கோ, உன் துவாவுக்கு பெரிய வலிமை இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் நமக்கு தெரியும் தானே, ஒரு பயணியினுடைய துவா அல்லாஹ்ட்ட பெரிய மதிப்பிற்குரியது. ஒரு பயணி கையேந்தினா பரட்ட தலையாக, ஆடைகள் அழுக்கு படிந்த நிலையில ரொம்ப கஷ்டத்தோடு பிரயாணியினுடைய துவா கபூல் ஆகும். துஆவுல் முசாஃபிர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் போறவங்கள்ட்ட போய் துவா செய்ய சொல்லுங்க, பயணிகள்ட்ட போய் என்ன செய்யுங்க, என்ன பயணிகளுடைய துவா அல்லாஹ்ட்ட கபூல் ஆகும். ஒருத்தர் பயணம் போறாரு, பயணம் போறப்ப நம்ம போய் சொல்லணும், நீங்க பயணத்துல வச்சு துவா செய்யுங்க. நமக்கு நீண்ட காலமா ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம அல்லாஹ்ட்ட கேட்டுட்டு இருக்கிறோம், உடல் ஆரோக்கியத்துக்காக கேட்கிறோம், அல்லது வேற தேவைகளுக்காக கேட்கிறோம். அப்ப பயணிகள்கிட்ட போய் நம்ம சொல்லணும், பயணம் போறவங்க, அது ஹஜ்ஜி உம்ராவுடைய பயணம் மட்டுமல்ல, பொதுவாக முசாஃபிர்கள் பயணிகள் அல்லாஹ்ட்ட துவாவை கபூல் ஆகக்கூடிய நிலையில் உள்ளவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பயணிகளுடைய துவா அல்லாஹ்ட்ட கபூல் ஆகும், ஆனா அவனுடைய ஆடை, அவன் உணவு, அவன் குடிபானம் இதெல்லாம் ஹராமா இருக்குது. பயணம் இஸ்திஜாப் அல்லாஹ் எப்படி அவனை திருப்பி பார்ப்பான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அந்த ஹதீஸ் நமக்கு தெரியும் தானே. அப்ப என்ன சொல்ல வராங்க? சஅத் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, சஅதே உன் துவா கபூல் ஆகணும்னு நினைக்கிற ஞாபகம் வச்சுக்கோ சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சேர்த்து சொன்னாங்க, இன்னல் லுக்மத்தல் ஹராம ஃபீ ஜௌஃபிக லம் யுதகப்பல் மின்க ஸலாத் அர்பஈன அர்பஈன யௌமா. ஒரு பிடி உணவு ஹராம உள்ள அனுப்பிட்டேன்னா நாற்பது நாள் உன் அமல் போச்சுன்னா அல்லாட்ட நீ நாற்பது நாள் மக்பூலியத் இல்லைன்ட்டாங்க. நாற்பது நாள் உன்னுடைய அமலை ஒரு உணவு சுத்தமாக்கிடுண்டாங்க, ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுங்கிறாங்க. ரொம்ப பசியாக இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சித்திக் ரலியல்லாஹு ரொம்ப பசியாக இருந்தாங்க. அவருடைய வேலைக்காரர் ஒரு தடவை கொண்டு வந்து உணவு கொண்டு வந்து தந்தாங்க. பசியில பசியில சாப்பிட்டுட்டாங்க. பசியில சாப்பிட்டு முடிச்ச உடனே அடுத்த நிமிஷம், பொதுவாக சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் சாப்பிடுறதுக்கு முன்னால யோசிப்பாங்க. ஒரு உணவு சாப்பிட்றோம்னா அது ஹலாலா ஹராமா, எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, கியாமத்தில் எப்படி ஒரு காலம் வரும், மக்கள் வந்து ஹலால் ஹராம பத்தி எல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க. அப்படி ஒரு பொருள் எப்படியோ சம்பாத்தியம் வருதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு கொடுத்த பக்குவமான வாழ்க்கை இதுதான். நாம சாப்பிடுகிறோம், மனைவி மக்களுக்கு சாப்பிட கொடுக்கிறோம், அந்த உணவினுடைய ஹராம் ஹலாலினுடைய தன்மை என்ன, தக்வா என்ன, இபாதத்துகள் வணக்கங்கள் செய்யறதுங்கிறது ரெண்டாவது பட்சம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்தகில் மஹாரிம், வருமானத்துல ஹராம பயந்துகோ, தகுன் அபதன்னாஸ், நீ பெரிய வணக்கசாலி அல்லாஹ்ட்டான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வணக்கசாலின்னா ஆயிரம் ரக்காத்து தொழுகிறது, ஒரு லட்சம் ரக்காத்து தொழுகிறதோ அல்ல வணக்கசாலி. லட்சக்கணக்கா பணங்காசுகளை கொடுக்கறதல்ல வணக்கசாலி. ஒரு இபாதத்தாளிங்கிறது என் வருமானத்துல இது ஹராம், இது ஹராம்.
சஹாபிகள் தங்களுடைய மக்களுக்கு சொன்ன உபதேசங்கள்ல ஒண்ணு, சந்தேகமாக இருக்கிற ஒரு ரூபாயை நீ வருமானத்துக்கு எடுக்கிறதுங்கிறது ஒரு லட்சம் ரூபாய் நீ சதக்கா செய்யறதை விட அல்லாஹ்வுக்கு பிரியமானது. ஹராமுன்னு கூட சொல்லல, சந்தேகம் வந்துட்டுன்னு வைங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ட்ட என்ன சொல்றாங்க? அல்லாஹ் ரிஸ்க மூணு வகையா வச்சிருக்கிறான். ஒண்ணு உனக்கு தெரிஞ்ச மாதிரியே அது ஹலாலா இருக்கும், ரொம்ப தெளிவான ஹலாலா இருக்கும். இன்னொன்னு இருக்குது தெளிவான ஹராமா இருக்கும். மூணாவது ஒண்ணு இருக்குது முஸ்தபஹாத், அது ஹராமா ஹலாலான்னு சந்தேகம் இருக்குன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த மூணாவது ஒரு நிலை ஒண்ணு இருக்குது. நம்ம வாழ்க்கையில நிறைய கட்டங்கள் அப்படி ஒரு சந்தேகம் வரும், இது ஹலாலா இருக்குமோ, இது சரியாகுமோ. எப்ப அந்த கேள்வி வந்துடுச்சோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹராமா ஹராமாக்கிடுங்க, ஹலால ஹலாலா எடுத்துக்கங்க நீங்க. ஆனா ரெண்டுக்கும் மத்தியில சந்தேகம் வந்ததை நீங்க ஹராமாகவே முடிவு பண்ணுங்க. சந்தேகத்தை ஹலாலுக்கு கொடுக்காதீங்க, சந்தேகம் வந்தா அதை ஹலாலாக்க பார்க்காதீங்க, அதை ஹராமாக்க பாருங்க. ஏன்னா சந்தேகம், ஒருவேளை நாளைக்கு நீங்க சந்தேகமாக உள்ளது ஹராமா இருந்துச்சுன்னு வைங்க, நீங்க எடுத்துட்டு அல்லாட்ட மாட்டிக்கிடுவீங்க. ஒருவேளை நீங்க அதை எடுக்கணும்னு வைங்க, நாளைக்கு ஏன் நீ அதை ஹலாலா இருந்துச்சு ஏன் எடுக்கணும்னு அல்லாஹ் கேட்க மாட்டான், ஹராம ஏன் எடுத்தேன்னு அல்லாஹ் கேட்க மாட்டான். அப்ப சம்பாத்தியம், ஒரு சம்பாத்தியத்தை சம்பாதிக்கிறதுக்கு முன்னால் அதனுடைய ஹலால் ஹராமுடைய விஷயத்துல ரொம்ப பெரிய அளவுல பேணுதல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தை, பல நேரங்கள்ல மோமின்களுக்கு வரக்கூடிய பெரிய சோதனை என்னன்னா, அல்லாஹ் தஆலா எப்படி இருந்தாலும் நமக்குன்னு தரப்பட்ட ரிசுக்கு, விதிக்கப்பட்ட ரிசுக்கு கண்டிப்பாக அது நம்மள்ட்ட இருந்து தட்டி போகாது. நமக்கு கண்டிப்பா அல்லாஹ் தருவான். ஆனா சில நேரங்கள்ல தாமதமாக்குவான் அல்லாஹ். மோமின்கள் சில நேரங்கள்ல சில என்ன செஞ்சுறாங்க, ஷைத்தான் என்ன செய்ய வச்சாரான்னா, ரிசுக்கு தாமதமாகிறதுனால பாவத்துல அந்த ரிசுக்கை சம்பாதிச்சாங்க. இஸ்திப்தாஉர் ரிஸ்கி லா யஹ்மிலன்னக்கும் இஸ்திப்தாஉர் ரிஸ்கி அலா மாசியத்தில்லா. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ரிஸ்க் லேட் ஆகுதுங்கிறதுனால எப்படியாவது சீக்கிரம் சம்பாதிக்கணும்னு ஹராம சம்பாதிச்சிடாத. ஒண்ணுமில்ல, அதற்கு அலி ரலியல்லாஹு கூஃபாவுல ஒரு ஒட்டகத்துல வந்து இறங்குனாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு ஒட்டகத்துல வந்து இறங்குனார். இறங்கி ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை ஒரு வேலைக்காரர் அங்க நின்னாரு. அவர்கிட்ட கொடுத்துட்டு, இதை கொஞ்ச நேரம் நீங்க பிடிச்சிக்கங்க, நான் உள்ள போய் தொழுதுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு அலி ரலியல்லாஹு உள்ள போனார். போய் பள்ளிவாசல்ல போய் குஃபா பள்ளிவாசல்ல போய் தொழுதுட்டு அதற்கு அலி ரலியல்லாஹு வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்தா ஒட்டகம் நிக்குது, கடிவாளம் இல்லை. ஒட்டகம் நிக்குது, கடிவாளத்தை காணும். அலி ரலியல்லாஹு விளங்கிட்டாங்க, இவன் கடிவாளத்தை திருடிட்டு போயிட்டான்.
பள்ளிவாசல்ல இருந்து வெளியே வரும்போதே சரி அந்த வேலைக்காரனுக்கு ஒரு ஒரு ரூபா கொடுக்கணும், ஒரு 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 வெள்ளி காசு கொடுக்கணும், அன்னைக்கு அது பெரிய காசு, சரி அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏன்னா கொஞ்ச நேரம் ஒட்டகத்தை பார்த்துக்கிட்டார் இல்லையாங்கிற எண்ணத்துல ஒரு தீனார ஒரு திருகத்தை கொண்டு வரான். வந்து பார்த்தா அவனை காணோம், கடை வளர்த்து தின்னுட்டு இருக்கான். உடனே அதற்கு அடிக்கடி எல்லாம் ஒருத்தரை கூப்பிட்டு அந்த ரூபாய் அந்த ஒரு திருகத்தை அவர்கிட்ட கொடுத்து ஒரு கடிவாளம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பஜாருக்கு போய் மார்க்கெட்டுக்கு போய் ஒரு கடிவாளம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. அவர் போய் கடிவாளம் வாங்கிட்டு கொண்டு வந்து அதற்கு அலி ரலியல்லாஹு கொடுத்தாங்க. அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, ஹாதா ஹிதாமி, இது ஏன் ஒட்டகத்தினுடைய கடிவாளம் தானே அப்படின்னு சொன்னாங்க அலி ரலியல்லாஹு. இது என்னுடைய ஒட்டகத்தினுடைய கடிவாளம். ஆமா, சந்தையில வச்சு வித்துட்டு இருந்தாங்க, ஒரு திருகத்துக்கு நான் வாங்கிட்டு வந்தேன். வித்தவன் என்ன செஞ்சிருக்கான், சந்தையில போய் என்ன செஞ்சிருக்கான், திருடினவன் சந்தையில போய் அதை வித்துட்டு போயிருக்கான். அதற்கு அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, லான் ஆதிஹி திர்ஹமன் ஹலாலன், நான் அவனுக்கு ஒரு திருகத்தை ஹலாலா கொடுக்கணும்னு நினைச்சேன், ஆனா அவன் ஹராமா தான் எடுப்பான்னு ஹராமா எடுத்துக்கிட்டான். ஒரு தலைவர் இந்த ஒரு திருகத்தை தான் அவனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு நினைச்சது. அப்ப இது ஒரு பெரிய பாடம். அதற்கு அலி ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, பல நேரங்கள்ல ஹலாலாக அல்லாஹ் தரலாம் நமக்கு முடிவு செஞ்சிருப்பான், ஹலாலா கிடைக்கிற முடிவு செஞ்சிருப்பான். ஆனா நமக்கு இருக்கிற நம்மள்ட்ட இருக்கிற அந்த பொறுமையின்மையினுடைய காரணமாக நம்ம ஹலாலான ஹராமான முறையில் என்ன செஞ்சாரோம். அதற்கு அலி ரலியல்லாஹு இதை புரிய வைக்கிறாங்க. எனவே அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய செய்தியை நான் அதை சொல்ல வந்தேன். அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பசியில வாங்கி சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு அவன் வேலைக்காரன் அவன்கிட்ட கேட்டாங்க, இந்த இந்த உணவு உனக்கு எப்படி கிடைச்சிச்சு, எங்க சம்பாதிச்ச, எங்க சம்பாதிச்ச நீ? ஒன்று ஒரு விவரத்தை தெரிஞ்சுக்கங்க. சில நேரங்கள்ல நம்ம தெரிஞ்சு ஹராம், அதற்கு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, தெரிஞ்சு ஹராம சாப்பிடுறது அல்லது தெரியாம ஹராம சாப்பிட்டுட்டேன், அல்லது விரும்பி சாப்பிடுறது அல்லது விரும்பாம சாப்பிடுறது ஹராம் ஹராம் தான். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, விஷம் விஷம் தான், விஷத்துக்கு நிகரானது தான் ஹராம். விஷத்தை விரும்பி குடிச்சாலும் ஒண்ணுதான், விரும்பாம குடிச்சாலும் ஒண்ணுதான், தெரிஞ்சு குடிச்சாலும் ஒண்ணுதான், தெரியாம குடிச்சாலும் ஒண்ணுதானே. விஷத்தை நான் வந்து தெரியாம குடிச்சிட்டேன், அதனால விஷம் பாதிப்பு ஏற்படுத்தாம இருக்குமா? அது பாதிப்பு ஏற்படுத்துதான். நீ இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அழகா சொன்னாங்க, ஹராமுங்கிறது விஷம், ஞாபகத்துல வைக்காதே. இதை விரும்பி செய்யல, நிர்பந்தமாயி போச்சு, கஷ்டமாயி போச்சு, இந்த மாதிரியான நியாயமான சில காரணங்களை சொல்லுவாங்க பெருமக்களே. பொதுவாக அல்லாஹ்வுக்கு பாவங்கள் செய்யறதை விட பாவத்தை நியாயம் கற்பிக்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்காத குணம் எதுன்னா, பாவத்தை செஞ்சுட்டு நியாயம் பேசுறது இருக்குது பாருங்க, இது ரப்புக்கு பிடிக்காது.
இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தப்பு செஞ்சாங்க, புரிஞ்சுக்கிட்ட பொழுது உடனே அல்லாஹ்ட்ட சரண்டர் ஆயிட்டாங்க. இப்லீஸும் தப்பு செஞ்சான், ஒரு தப்பு தான் செஞ்சான். ஆனா அந்த பாவத்தை அவன் நியாயப்படுத்தணும். நான் ஆதமை விட சிறந்தவன் இல்லையா, நான் ஆதமை விட சிறந்தவன், நான் நெருப்பால படைக்கப்பட்டிருக்க, அவர் மண்ணால படைக்கப்பட்டிருக்காரு. மண் எப்பவுமே கீழ் நோக்கிய போகும், நெருப்பு எப்பவுமே மேல் நோக்கிய வரும். அவன் அல்லாட்ட பேசுற நியாயம் அல்ல. உலகத்துல முத முதல்ல அல்லாட்ட படைச்சவன் நியாயம் பேசுறான். எனவே மண்ணை விட நெருப்பே உயர்ந்ததுன்னு அல்லாட்ட சொன்ன அல்லாஹ் தஆலா சொன்னா, இனி இனி இந்த இடத்துல ஏன் முன்னால ஒரு தப்பை செஞ்சுட்டு நீ வந்து நியாயம் பேசுற, அதனால நீ காஃபிர் ஆயிட்ட, வெளியே போன அல்லாஹ் சொன்னான். ஒரு பாவத்தை செய்யறதை விட பாவத்தை நியாயப்படுத்துறது இருக்கு பாருங்க. இன்னைக்கெல்லாம் யாருமே ஹலாமா ஹலால் மட்டும்தான் சாப்பிடணும்னா அன்னைக்கு அப்படிலாம் சம்பாதிக்க முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. இன்னைக்கு ஹலால் மட்டும்தான் வாழ்க்கையில ஒண்ணுமே, இப்படி எல்லாம் சில நியாயங்கள் பேசுறவங்க இருப்பாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படிப்பட்டவங்கள்ட்ட இருந்து ரொம்ப உஷாரா இருங்க. ஏன்னா பாவத்தை பாவமா செஞ்சா அது குற்றம் தான். ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் தௌபா கிடைக்கும். ஆனா பாவத்தை நியாயப்படுத்திட்டேன்னா அவன் காஃபிர் ஆயிடும், குஃபுர் ஆயிடும், ஷிர்க் ஆயிடும். ஷிர்கு வாழ்நாள் முழுக்க முஸ்லீமா வாழ்ந்துட்டு இருப்பான். ஆனா அல்லாஹ்வுடைய சட்டத்துல அல்லாஹ் ஹராமுன்னு சொன்னதுல, ரசூல் ஹராமுன்னு சொன்னதுல, அதெல்லாம் என்னங்க காலத்துக்கு ஒத்து வராதுன்னு ஒருத்தர் பேசிட்டான்னு வைங்க, இவன் தெளிவான காஃபிர். அல்லாஹ்வுடைய சொல்லையோ ரசூலுடைய சொல்லையோ மறுத்து பேசுவதுங்கிறது அது குஃபர். அது பல நேரங்கள்ல இது ஞாபகத்துல வைக்கணும். எனவே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல தான் ஒரு உணவு கொண்டு வரப்பட்டு, இது பதுக்கப்பட்ட உணவு அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்பட்டுச்சு. பதுக்கல் செய்யப்பட்ட உணவு, வியாபாரத்துல வந்து பதுக்கல் செய்யப்பட்ட உணவு ஒரு ரெண்டு பேரை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. உமர் அலி அல்லாவுடைய வீட்டு வேலைக்காரனும் உஸ்மான் அலி அல்லாவுடைய வீட்டு வேலைக்காரன் ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு உணவு பதுக்கி வச்சு பதுக்கி வச்சு என்ன செய்வாங்கன்னா வியாபாரம் செய்வாங்க. இந்த தொழில் தெரிஞ்ச உடனே உமர் அலி அல்லாவுடைய ஆட்சியில பதுக்கல் முன்னால கொண்டு வரப்பட்டுச்சு. மா ஹமலக்குமா, உமர் அலி அல்லாஹ் விசாரணை நடத்தினாங்க. ஏன் ரெண்டு பேரும் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டாங்க. ரெண்டு பேரும் ஏன் இப்படி செஞ்சீங்க? நஷ்டரி அம்மாலினா உன்னை என்ன தப்பு இருக்குது, எங்க காசை கொடுத்து நாங்க வாங்குறோம். அவங்க சொன்னாங்க, எங்க காசை கொடுத்து வாங்குறோம், எங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப விற்கிறோம். உணவு எங்க காசை கொடுத்து திருடலையே, எங்க காசை கொடுத்து வாங்குறோம், எப்ப தேவையோ அப்ப விற்கிறோம். உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் இஹ்தகர அலல் முஸ்லிமீன், உணவு தேவை இருக்கிற பொழுது அதை எவன் பதுக்கி வச்சு விலையேற்றத்திற்காக பதுக்கி வைக்கிறானோ அல்லாஹ் தாலா அவனுக்கு ரெண்டு ஆபத்து நோயை கொடுப்பான். ஒன்னு அஃப்லாஸ், அவனுக்கு மோசமான அவன் பொருளாதாரத்துல வறுமை வரும். ரெண்டாவது அவனுக்கு தொழுநோய் வரும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ரெண்டு நோயினால் அவன் பாதிக்கப்படுவான். ஒண்ணு வறுமை, விளையாட்டு. நார்மலா ஒருத்தர் தன்னுடைய பொருளா சந்தையில பொருள் டிமாண்ட் எல்லாம் இல்லை, ஆனா அவரா வாங்குறாரு, விலை ஏறுன்னு சொல்லிட்டு பார்த்து வச்சு விற்கிறாரு, இது தவறு கிடையாது. சந்தையில பொருளாதார தேவைன்னு இருக்கிற நேரத்துல அந்த பொருளை மாத்திரம் பதுக்கி வச்சு வியாபாரம் செய்யறதை பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டு வேலைக்காரர் சொல்லிட்டாரு, சரி இனிமே செய்ய மாட்டேன், அல்லாஹ்வுக்கா மன்னிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு நான் வியாபாரத்தை சரி பண்ணிக்கிறேன்னு போயிட்டாரு. இவன் திரும்பவும் இந்த ஆளு திரும்பவும் நஷ்டரி வியாபாரினா உடனே இது எப்படி ஹராம் ஆகும்? ரசூல் சொல்றாங்கன்னு சொல்லிட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. தே ஒரு பொருள் தேவை, சந்தையில தேவை இருக்கிற பொழுது, டிமாண்டா இருக்கிற பொழுது அந்த பொருளை பதுக்கி வச்சு வியாபாரம் செய்வது பொருளாதாரத்திலே அழிவு வரும், உடல் ரீதியாகவும் நோய் வரும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் கேட்கவே இல்லை. இதே வார்த்தையை சொன்ன உடனே ரெண்டு பேரும் வெளியே போங்கன்ட்டாங்க. அந்த அறிவிக்கிற சஹாபி சொல்றாரு, அவனை உமர் ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு வீட்டு வேலைக்காரன் அவனை பார்த்த பின்னால் ஒரு காலத்துல தரக்கவும் மஜ்தூமா, தொழுநோயால் பாதிக்கப்பட்டு அவன் மதீனாவினுடைய தெருக்களில் அவன் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். ஹராம் ஹலாலுடைய விஷயத்துல பெரிய அளவுல பேணுதல். பெருமக்கள் சொல்லுவார்கள், ஹராம் ஹலால், ஹலாலான பொருள் முதல்ல உள்ள போன உடனே முதல்ல செய்யற வேலையை என்ன செய்யணும்னா உள்ளத்தினுடைய ஒளி போயிடும். முதல்ல நூறுல் கல்ப், ரெண்டாவது வஸ்வசாவை ஏற்படுத்தும். ஒரு குழப்பம் வரும் பாருங்க, ஒரு விஷயத்தை எதையுமே முடிவெடுக்க முடியாத ஒரே குழப்பமா இருக்கும் பாருங்க, எந்த பிரச்சனையுமே தெளிவு இருக்காது. இந்த வஸ்வசாவை ஏற்படுத்துறது இது அது ஹராம் ஏற்படுத்தும். அதே மாதிரி இபாதத்துகள்ல, வணக்க வழிபாடுகள்ல சோம்பேறித்தனத்தை உண்டாக்கும், பாவங்கள்ல ஆசையை கொடுக்கும். இந்த நாலு வேலையை ஹராம் உள்ள போனா செய்யும். ஹராமுடைய வேலைங்கிறது அவ்வளவு ஒரு ஆபத்தானது. எனவே அதற்கு சாதர் அலி அல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, இந்த ஹராம் இன்னல் லுக்மத்த ஃபீ ஜௌபிக்க, உன் வயித்துல போயிட்டுன்னா நாற்பது நாள் அல்லாஹ்வின் அங்கீகாரத்திலிருந்து நீ வெளியே போயிடுவன்ட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு. அதுக்கு பின்னால சாதர் அலி அல்லாஹ் ஏற்கனவே ரொம்ப பேணுதலா இருப்பாங்க. அதுக்கு பின்னால எவ்வளவு பெரிய பேணுதலா சாதர் அலி அல்லாஹ் மாறிட்டாங்கன்னா, அவங்க வீட்டினுடைய ஆடு பக்கத்து வீட்டுக்காரருடைய தோட்டத்துல போய் கொஞ்சம் புல்லை சாப்பிட்ட காரணத்தினால் அந்த ஆடு மௌத்தாகிற வரைக்கும் அதனுடைய பாலை குடிக்கவே இல்லையா அதற்கு சாதர் அலி அல்லாஹ். ஏன்னா அன்னைக்கு அதுதான் பெரிய உணவு. சஹாபிகளும் பெருமக்களும் தங்களுடைய வாழ்க்கையில ஹராம் ஹலாலுடைய விஷயத்துல இவ்வளவு பேணுதலா. சித்திக் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு கிட்ட கேட்ட போது அந்த வார்த்தையை கேட்கிறான். அவன் என்ன சொன்னா தெரியுமா வேலைக்காரன், நான் ஒருத்தனுக்கு போய் ஜோதிடம் பார்த்துட்டு வந்தேன், அதுல கிடைச்ச காசுக்கு உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன்னுட்டான். பசியில சாப்பிட்டுட்டாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. சாப்பிட்ட பிறகு கேட்கிறாங்க, அதற்கு இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லா முபாரக் ரஹ்மத்துல்லா அப்படியே ஒரு ஆத்தோரமா போயிட்டு இருக்கிறாங்க. கடுமையான பசியில ஒரு ஆப்பிள் பழம் மிதந்து வருது ஆத்துல. பசியில தான் ஆத்துல இறங்குனாங்க. அந்த ஆப்பிள் எடுத்தாங்க, சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட பிறகு பசி சாப்பிட்ட பிறகு யோசிக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மோமினுடைய அடையாளம் என்னன்னா சாப்பிடுறதுக்கு முன்னாலே அல்லது சாப்பிட்ட பிறகாவது யோசிக்கணும், இது ஹலாலா ஹராமா. சாப்பிட்ட பிறகு யோசிக்கிறாங்க, இது யார் மாதுளை, யாருடைய ஆப்பிள் தெரியலையே, எந்த தோட்டம் தெரியலையே, அந்த தோட்டத்தை தேடி போறாங்க. ரொம்ப தூரம் தேடி போனா அது அந்த ஆற்றுக்கு பக்கத்துல ஒரு தோட்டம், மரம் அப்படியே இந்த பக்கம் சாஞ்ச மாதிரி நிற்கிது. அந்த ஆப்பிள் மரம், இந்த மரத்துல இருந்து அந்த பழம் விழுந்திருக்குன்னு முடிவு பண்ணி அந்த தோட்டத்துல போறாங்க. ஓனர் யாருன்னு கேட்குறாங்க. அவர் ஓனரை போய் சந்திச்சு, உங்க வீட்டினுடைய ஆப்பிள் பழத்தை நான் சாப்பிட்டுட்டேன், நிறைய ஆப்பிள் இருக்குது, ஒரு ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டதுக்காக அதற்கு இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி ஒரு ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டுட்டேன், இப்போ என்ன செய்யணும்னு கேட்டார் தோட்டக்காரர். இல்லை, அதை நீங்க ஹலாலாக்கி கொடுங்க, எனக்கு நான் ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கேன், எனக்கு ஹலாலாக்கி கொடுங்க. எங்க சாப்பிட்டீங்கன்னு இல்லை, ஆத்துல மிதந்து வந்துச்சு, எடுத்து சாப்பிட்டா, அது எங்க பார்த்தா உங்க தோட்டத்துடைய ஆப்பிள் தான் நிற்குது. ஹலால் ஆக்கணும்னா ஒரு நிபந்தனை இருக்குது அப்படின்னா. என்ன நிபந்தனைன்னு கேட்டாங்க. உங்கள்கிட்ட வேலை செய்யணும்னா சொல்லுங்க, எத்தனை வருஷம்னாலும் நான் வேலை செய்யறேன். என் புள்ள, எனக்கு ஒரு மக இருக்குது, அந்த பிள்ளைக்கு பார்வை தெரியாது, காதும் சரியா கேட்காது, பேச்சும் வராது, கல்யாணம் முடிச்சு கொடுத்தா எங்கேயும் முழிக்க முடியாது, அதனால நீ தான் கட்டிக்காரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ தான் நிக்கா முடிச்சுக்கணும். இப்போ அவர் சொன்னாரு, ஒரு ஆப்பிள் தானே சாப்பிட்டேன், அதுக்கு இவ்வளோ பெரிய இதா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஹலால் ஆக்கணும்னா இது ஒண்ணுதான் வழி, வேணா நீங்க ஹலால் ஆக்கிங்க அப்படின்ட்டாங்க. பாருங்க, முபாரக் ரஹ்மத்துல்லா கடைசியில சரி அப்படி செஞ்சாதான் நீங்க மன்னிப்பீங்க, ஹலால் ஆக்குவீங்கன்னா எனக்கு ஆகிரத்தை விட துன்யா பெருசு கிடையாது, அதனால நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நிக்கா போகுது. நிக்காக முடிஞ்சிச்சு. தன் மனைவியை போய் முதல்ல சந்திக்கிறாங்க. அல்லாஹு அக்பர், அவ்வளவு அழகாக இருக்கிறாங்க, பார்வை இருக்குது, காது கேட்குது, எல்லாமே தெளிவா இருக்கு. உங்க வாப்பா இப்படி சொன்னாரே அப்படின்னு கேட்பா. அந்த அம்மா சொல்லிச்சு, அம்மா எனக்கு பார்வை தெரியாது, ஏன்னா அல்லாஹ் மேல சத்தியமா இந்த பார்வையால் நான் ஹராம பார்த்ததில்லை, அதனால குருடுன்னு சொல்லுவாரு. ஹராம பேசினதில்லை, ஹராம கேட்டதில்லை. அல்லாஹ் பிள்ளைய அவ்வளவு இதாக வளர்த்துருக்கிறாங்க அந்த பிள்ளைய. அவர் பார்த்தாரு, ஒரு ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டுட்டு அதை ஹலாலாக்குறதுக்காக வேண்டி இவ்வளவு தூரம் தேடி வராருன்னா, என் பிள்ளைய நான் ஹராம் ஹலால் அவ்வளவு பேணுதலா வளர்த்திருக்கிறேன், என் பிள்ளைக்கு தகுந்த மாப்பிள்ளை இவராக தான் இருப்பாருன்னு அவர் முடிவு செஞ்சார். இதை விட்டா இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாங்க. ஒரு ஒரு ஆப்பிள் பழத்தை ஹலாலாக்குறதுக்கு இவ்வளவு தூரம் தேடி வராருன்னு சொன்னா இவ்வளவு பேணுதலா இருக்கிறாரு, என் பிள்ளைக்கு இவரை தான் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. அந்த தம்பதிகளுக்கு பிறந்தவர்கள் தான் அதற்கு அப்துல்லாஹி முபாரக் ரஹமத்துல்லா. வரலாற்றுல இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹுடைய ஆசிரியர் அதற்கு அப்துல்லா முபாரக் ரஹமத்துல்லா. அவ்வளவு பெரிய பெருமக்களாக இந்த உலகத்துல வாழ்றாங்கன்னு சொன்னா ஒரு ஆப்பிள் பழம் அல்ல, அது ஏற்படுத்துற தாக்கம். சித்திக் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, எப்படி சம்பாதிச்சீங்க? நான் ஜோசியம் பார்த்து சம்பாதிச்சேன்னு சொன்ன உடனே உடனே வாய்க்குள்ள தண்ணி கையை விடுறாங்க, தண்ணியை ஊற்றி வாமிட் எடுக்கிறாங்க, எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பக்கத்துல உள்ளவர் கேட்டாங்க, என்ன இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க? சொன்னாங்க, லவ்லா ஹரஜத் மா நஃப்ஸி, அது என் உயிரோட தான் வெளியே வரும்னா கூட நான் உயிரை கூட எடுத்து வெளியே போடுவேன். அவ்வளவு தூரத்துக்கு ஹராம் ஹலாலுடைய விஷயங்கள்ல ஹராமுடைய விஷயங்கள்ல ரொம்ப பெரிய அளவுல பேணுதலை கடைபிடிச்சாங்க அதில் சஹாபாக்கள் பெருமக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்க பெருமக்களே, எனவே ஹராம் ஹலாலுடைய விஷயத்தில பெரிய அளவுல பேணுதல், குறிப்பாக நம்மளுடைய மார்க்கத்தினுடைய விஷயங்கள்ல உணவு விஷயங்கள்ல நம்ம எது ஹலாலானது எது ஹராமானது, எந்தெந்த பொருட்கள்ல ஹராமான பொருட்கள் கலக்கப்படுது, இதெல்லாம் ரொம்ப கவனமாக வைக்கணும். பாகிஸ்தானுடைய மிகச்சிறந்த அறிஞர் துல்ஃபிகார் சொல்லுவாரு, அமெரிக்காவில் நாங்கள் ஒரு மதரசா நடத்தினோம். எங்க மதரசால பெரிய ஹாஃபிதுல் குர்ஆன், நிறைய பேர் ஹாஃபிதுல் குர்ஆன். அதுல ஒரு மாணவர் ரொம்ப திறமையான மாணவன் தான், நல்ல டேலண்ட். ஆனா அவன் ரெண்டு வருஷம் ஆச்சு ஒரு ஜுசு மட்டும்தான் முடிச்சாங்கிறான். துல்ஃபிகார் சொல்ற அந்த வார்த்தை, எங்க மதரசால நிறைய பிள்ளைங்க ஒரு வருஷத்துல ஒன்னே வருஷத்துல ரெண்டு வருஷத்துல இது முடிப்பாங்க. இந்த பையன் ரெண்டு வருஷம் ஆகுது அம்மா ஜுசு ஒரு ஜுசு தான் இவர் முடிக்கிறார் குர்ஆன்ல. அவ்வளவு டேலண்டானவன். ஸ்கூல்கள்ல இவன் தான் ஃபர்ஸ்ட், ஸ்கூல் படிப்புல ஃபர்ஸ்ட் வரான். எந்த அளவுக்கு இவனுடைய டேலண்ட்னு சொன்னா ஜனாதிபதி விருதுக்கு வந்து இவனை ரெக்கமெண்ட் செய்யப்பட்டிருக்கு, பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு அமெரிக்கால. அவ்வளவு தூரத்திற்கு ஒரு திறமையானவன், மெமரிஸ் உள்ளவன், மத்த படிப்புல ஏன் இது மட்டும் வரமாட்டேங்குது, குர்ஆனுடைய ஹிஃப்து மட்டும் ஏன் வரல, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு என்று சொல்லி அந்த பையனை கூப்பிட்டு கேட்டேன், எப்ப அங்க வா, உன்னுடைய உணவு பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி அப்படின்னு கேட்டப்ப அந்த பையன் சொன்னா, நான் அமெரிக்கால நான் அந்த ஹோட்டல்ல சாப்பிடுவேன், அந்த ஹோட்டல்ல சாப்பிடுவேன், ஒரு பத்து ஹோட்டல் அவன் பேரை அடுக்கினான். அவன் முடிவு பண்ணிட்டான், இவன் முசீபத்து அங்க இருந்தா ஆரம்பிக்குது, இவனுக்கு மன மற்ற எல்லா கல்வியும் வருது, இந்த மெமரிஸ் ஏன்னா அவன் மனப்பாடம் பண்றான், பின்னால மறந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்து மனப்பாடம் பண்றான்னா அடுத்து அந்த ரெண்டாயிரத்து அடுத்த ஆயிரத்துக்கு போனா இது மறக்குது. அப்ப என்ன முடிவு எடுக்கிறாங்க, அப்ப இவன் ஏதோ ஒரு ஹராமான உணவு உள்ள போகுது இவனுக்கு, இவன் ஹலாலா ஹராமா தான் சம்பாதிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அல்லது இவங்க ஏன்னா இவன் பெத்தவங்க ரொம்ப பேணுதலானவங்க, அந்த பையனுடைய பேரண்ட்ஸ் ஹலால் ஹராம்னு ரொம்ப பேணுதலானவங்க, அவங்க ஹராமான சம்பாதிக்கிறவங்க கிடையாது. இப்போ ஹலாலா சம்பாதிக்கிறவங்க ஏன் இவனால மெமரிஸ் போகுது இவனுக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு ஏன் இந்த நசீப் இல்லாம போகுது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் சொல்றாரு, நான் ஒரு திருகம் ஒரு தடவை ஹராமா சம்பாதிச்சேன், ஒரு வருஷம் எனக்கு தஹஜ்ஜத் போயிட்டுங்கிறாரு.
தஹஜ்ஜுத் ஒரு வருஷம் எனக்கு போச்சு. கண்டிப்பாக ஹராமுடைய வீரியம் இருக்கத்தான் செய்யும். கடைசியா கண்டுபிடிச்சு பெத்தவங்களை கூப்பிட்டு இனிமேல் ரெண்டு விஷயம், ஒண்ணு, இனி எங்க மதரசால அவன் ஓதணும் வைக்கணும்னு சொன்னா உங்க வீட்டுல நீங்க அவனுக்கு சமையல், ஹோட்டல் அவன் சாப்பிடக்கூடாது, இல்லைன்னு சொன்னா உங்க பையனை கூட்டு போயிடும், உங்க பையனை கூட்டு போயிடுங்க முடிவெடுத்து. கடைசியில் பெற்றவங்க எங்களுடைய மதரசா ரூல்ஸ் கட்டுப்பட்டு அந்த மாதிரி இது பண்ணாங்கிற மாதிரி அதில் சுல்ஃபிகா தங்களுடைய கிதாபில் எழுதுறார். எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, இப்போ திருக்குர்ஆன்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா சொல்ற அந்த விஷயம், மூமின்களே நீங்க ஹலால சாப்பிடுங்க, சாலிஹான அமல் செய்வீங்க. எனவே ஹலால் ஹராமுடைய விஷயத்துல பெரிய அளவுல பேணுதல் இருக்கணும். சந்தேகம் வந்துட்டு அதிலிருந்து விலகி கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல, எனவே இபாதத்தான காலங்கள் ரமலானுடைய காலங்கள் எல்லாம் நம்ம எதிர்நோக்கி இருக்குது. எனவே இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல எல்லா காலகட்டங்கள்லையும் ஹராமை விட்டு விலகி இருக்கணும்னா கூட இன்னும் அதிகப்படியான கவனத்தோடு ஹராமுடைய விஷயத்துல ரொம்ப பேணுதலாக நம்ம கவனத்தோடு இருக்கணும். எந்த உணவு நம்ம சாப்பிட்றதாக இருந்தாலும் அந்த உணவுக்கு முன்னால இது ஹராமான வழியில வந்துச்சா ஹராமான வழியில வந்துச்சா ஹலாலாங்கிறத கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ஹராம் ஹலாலுடைய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா பேணுதலை தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.